என் செல்ல குழந்தையே, தாமதிக்காமல் இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க வந்த என் பிள்ளை அல்லவா? என் குழந்தையே, இன்னும் 2 மணி நேரத்திற்குள் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கும் என்று உன் அம்மா உனக்கு உறுதி வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் கைகளுக்குள் கிடைக்கப் பெறுவாய். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்காமல் சென்று அதை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உனக்கே உனக்கானது என்பதனை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்தாலும் சரி, அதை உன்னுடையதாக மாற்றிவிட நீ எல்லா முயற்சிகளையும் சரிவர செய்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய முயற்சி ஒரு பொழுதும் தோற்காது. என்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி உன்னுடைய முயற்சிக்கான பலனை நிச்சயமாக உனக்கு பெற்று கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதை நான் இன்று உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன். நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாமுமே உன்னுடைய மனதிற்குள் தெளிவாக பதியட்டும். நான் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காமல் நின்று கொண்டிருக்கட்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று வெளிப்படையாக சொல்லிவிட உன் தாயானவள் இந்த விடியலில் உன்னோடு பயணிக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த விஷயமாக இருந்தாலும் எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய மனமகிழ்ச்சிக்கு உன் தாயானவள் நான் பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ நன்கு உணர்ந்திருக்கிறாயல்லவா? அப்படியானால் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தெளிவாக கேட்டு உன்னுடைய மனதிற்குள் அதனை நீ பதிய வைத்துக்கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை மீண்டும் மீண்டும் நான் நிரூபித்து கொண்டிருக்கின்றேன். எந்த சந்தர்ப்பத்தையும் அம்மா விட்டுவிட்டது கிடையாது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இந்த நிலையிலாவது உன்னுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எதற்கெடுத்தாலும் நீ பயந்து கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு நீங்கி எப்படியாவது உருண்டு பிறண்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்குள் கிடைத்திருக்கிறதல்லவா? இந்த நம்பிக்கைதான் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கப் போகிறது.
இந்த நம்பிக்கைதான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கப் போகிறது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய வெற்றியை நிறைவாக பெற வேண்டும் என்பது உன் அம்மா என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? தாயானவள் என்ன சொல்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு தாயானவளின் ஆசைகளை உன் மனதில் ஏற்றுக்கொண்டு எனக்காக நீ எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற ஒரு துணிவுக்கு வந்துவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக செய்து முடிக்க முடியும். உனக்கு நடக்காது கிடைக்காது என்று எதை பற்றியும் இனிமேல் நீ சொல்லிவிடாதே. ஏனென்றால் நீ கிடைக்காது என்று நினைத்த ஒரு விஷயம் உனக்கு ஏற்கனவே கிடைத்து விட்டது. நீ நடக்காது என்று நினைத்த ஒரு விஷயம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதையுமே தேவையில்லாமல் யோசித்து உன் மனதை கலக்கமடையச் செய்யாமல் உனக்கு வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களும் இந்த தாயானவளின் ஆசிகளோடு உனக்கு சரியாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எந்த நொடிப்பொழுதிலும் மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து விடலாம் என்பது உனக்கு தெரியும். அதனால்தான் நீ இத்தனை காலமும் உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் முன்னேறி கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த முன்னேற்றத்திற்கான நல்லதொரு பலன் உனக்கு இன்று நிச்சயமாக கிடைத்துவிடும். 2 மணி நேரத்திற்குள் ஒரு மாற்றம் வரும் என்று நான் சொல்கிறேன் என்றால் என் குழந்தையை, எதிர்பார்க்கின்ற விஷயத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை இன்னும் 2 மணி நேரத்திற்குள்ளாக நீ முழுமையாக உணரப்போகிறாய் என்று அர்த்தம். எதுவாக இருந்தாலுமே ஒரு விஷயத்திற்காக நாம் போராடி கொண்டிருக்கும் பொழுது அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு தெளிவு மட்டும் நமக்கு வந்துவிட்டது என்றால் நாம் இந்த வாழ்க்கையை எப்படியும் நம் கைகளுக்குள் மீட்டெடுத்து விடுவோம். ஏனென்றால் கிடைக்காது என்று தெரிந்துவிட்டால் அதன் பின்னால் நின்று கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? கிடைக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகு ஒரு சிறு துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் அதை பெறுவதில் முயற்சியை தெளிவாக செய்து கொண்டிருப்பாயல்லவா? அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். அப்படியானால் இதை உனக்கு தெரியப்படுத்துவது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வெற்றி தானே. இந்த வெற்றியை என் பிள்ளை எந்த நேரத்திலும் தவற விட்டு விடாதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் என்றும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த வராகி எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை புரிந்து கொண்டு மாற்றங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டே இரு. சரியான சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக வரும் பொழுது நீ நினைத்ததை விட பல நல்ல விஷயங்களை நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். எல்லாவற்றையும் கண்டு என் பிள்ளை மேலும் மேலும் மனமகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி விடுவாய்.
நம்பிக்கை கண்டு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நீ உறுதியாக நம்புகின்ற ஒரு விஷயம். அதற்குத்தான் வராகியையும் உனக்கு துணையாக நீ கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம் அம்மா நமக்கு கை கொடுத்து நம்மை மேலே தூக்கி விடுவாள் என்று நீ நம்பி என் முன்னால் வைத்த ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பதில் கிடைத்து கொண்டே இருக்கின்றதல்லவா? இனிமேலும் எக்காரணம் கொண்டும் முன் வைத்த காலை பின் வைக்காதே. நான் இருந்து நடத்துவேன். உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுப்பேன். எண்ணற்ற விஷயங்களை நினைத்து நினைத்து நீ உனக்குள் ஏற்படுத்தி கொண்ட சில குழப்பங்கள், சில நேரங்களில் சில விஷயங்களை செய்வதற்கு உனக்கு நீயே பல தடங்கல்களை உருவாக்கி கொள்கின்றாய். உனக்கு நீயே இதனை செய்ய முடியாதபடிக்கான விஷயங்களை எல்லாம் முன்னெடுத்து சென்று விடுகின்றாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எந்த அளவிற்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொண்டால் நீ சந்தோஷத்தில் இப்பொழுதே துள்ளி குதிப்பாய். நம்மை எந்த நிலையில் இந்த வாழ்க்கை வைத்துவிடும் என்று நீ நினைத்து பயந்தாயோ அந்த நிலையில் இல்லாமல் உன்னை நல்ல நிலைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக அழைத்துச் செல்லும். கண்டதும் கேட்டதும் இந்த வாழ்க்கையில் உண்மையா என்று என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன்னை நல்வழிக்கு அழைத்துச் செல்லும். சரியான சோதனைகள் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது. இதுவெல்லாம் நன்மைக்குத்தான். ஒவ்வொரு சோதனைகளையும் கடந்து வர கடந்து வர எதிர்வருகின்ற நன்மைகள் உன் கண் முன்னால் தெரிய வரும். எண்ணற்ற விஷயங்களுக்கெல்லாம் என் பிள்ளை நீ கண் கலங்கி நிற்பதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை எண்ணி என் பிள்ளை நீ இப்பொழுதே மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்குள் இருக்கின்ற புன்னகையும் உனக்குள் இருக்கின்ற அந்த சந்தோஷமும் உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை வாழச் சொல்லி தூண்டும். கண்ணீரும் அழுகையுமாக நீ இருந்து கொண்டிருந்தாயானால் அவை உன்னை இன்னமும் இதைவிட பாதாள குழிக்கு தள்ளிவிட்டு விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாருக்காக விடிந்திருக்கிறது இந்த விடியல்? உனக்காக விடிந்திருக்கின்றது. என் பிள்ளை, உனக்காக மட்டுமே இந்த விடியல் விடிந்திருக்கின்றது. இன்று நடக்கப் போகின்ற ஒவ்வொரு செயல்களும் உன்னை மையப்படுத்தி தான் நடக்கப் போகின்றது. நீ வேண்டுமானால் நான் சொல்வதை நன்றாக குறித்து வைத்துக்கொள். இன்று நீ சந்திக்கப் போகின்றவர்களும் சரி, இன்று யாரிடத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளுக்காக நீ இறங்கி நின்றாலும் சரி, என் பிள்ளையே, எல்லாமுமே உனக்கு புதுவிதமாக தோன்றும். உனக்காகவே செதுக்கப்பட்ட நாள் போல உனக்கு தோன்றும். நல்லது நடந்தாலும் அப்படித்தான் தோன்றும், கெட்டது நடந்தாலும் அப்படித்தான் தோன்றும். எப்படி சொல்வாய் தெரியுமா? நல்லது நடந்தால் இந்த நாள் நமக்கான நாள் என்று. அதே நேரத்தில் கெட்டது நடந்தால் இந்த நாள் நமக்கு இப்படியான நாளாக மாறிவிட்டதே என்று சொல்லி நீ நிச்சயமாக வருத்தப்படுவாய். அதனால் எந்த நாளாக இருந்தாலும் அது உன்னுடையதல்லவா, நீதானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் எதுவாக இருந்தாலும் இன்று நான் சமாளித்து விடுவேன் என்று சொல்லி நீ விரும்பிய ஒரு விஷயத்தை பெறக்கூடிய தருணத்தை நோக்கித்தான் இவையெல்லாமும் உனக்கு இன்று நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு சரியாக என் பிள்ளை நீ எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிரு. நல்லது எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நன்மையை கொடுக்கும். தீயது எதுவாக இருந்தாலும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிச் செல்லும். தீய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து உனக்கான நல்ல விஷயங்களை உனக்கு கொடுக்க என்றும் இந்த வராகி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்தேன் என்பது உன் நினைவில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். என் பிள்ளையே, சந்தேகம் இந்த வாழ்க்கையை நமக்கு எப்பொழுதுமே வாழ விடாமல் செய்துவிடும். சந்தேகம் என்பது யார் மீதும் இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ இருந்துவிட்டால் போதும் என்றுதான் உன் அம்மா பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் சந்தேகம் என்பது எங்கே வரும்? உன்னை ஒருவர் ஏமாற்றுகிறார் என்பதுதானே. நான் என்ன சொல்கிறேன் என்றால், யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. அன்பை கொடுத்தால் அன்பை பெற்றுக்கொள், திரும்ப அதே அன்பை கொடு. இல்லை வெறுப்பை கொடுத்தால் அதே வெறுப்பை திரும்ப கொடு. அதனால் இவர்கள் எப்பொழுதும் நம் மீது அன்போடுதான் இருப்பார்கள் என்று ஆசைகளை அதிகமாக வைத்து, அவர்களின் மீது எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்து நீ ஏமாந்து விடாதே என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். யார் வாழ்க்கைக்கும் இங்கு யாரும் பொறுப்பு கிடையாது. யாரும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளை யாரும் யாருக்கும் இங்கு விதிக்கவும் முடியாது. அதனால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கை பாதையில் பயணம் செய்து கொண்டிரு. எந்த இடத்தில் உனக்கு தடங்கல்கள் வருகின்றதோ அந்த இடத்தில் நின்று அந்த தடங்கல்களை தகர்த்தெறிந்து விட்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. திரும்பி பார்த்தாலோ அல்லது செல்லலாமா என்று யோசித்தாலோ பின்னால் வருகின்றவர்கள் முன்னால் சென்று விடுவார்கள் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையை, யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு நீ எந்த இடத்திலும் மனமுடைந்து நின்றுவிடக்கூடாது. நீ நிற்பாய் என்று நம்பித்தான் அவர்கள் அதனை செய்கின்றார்கள். நீ நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எந்த மாற்றங்களை நினைத்தும் நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எந்த விஷயங்களையும் சிந்தித்து நீ நிச்சயமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உனக்கென்று நான் தருவது என்றென்றும் இந்த வாழ்க்கையின் உன்னதமான விஷயங்கள். உனக்கென்று நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான எண்ணங்கள். எதற்கும் கண்கலங்கி விடாமல் இருந்து கொண்டிரு. இனி என்ன நடந்தாலும் அது உன் வெற்றியை உனக்கு பிரதிபலிக்கும். இனி என்ன நடந்தாலும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். என்னால் முடியும் என்கின்ற ஒரு உறுதியை உனக்கு கொடுக்கும். என் கரம் பிடித்திருப்பவள் இந்த வராகி அல்லவா? அப்படியானால் நிச்சயமாக நான் ஆசைப்பட்டது எல்லாம் எனக்கு கிடைக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை எதையும் கொடுக்காது என்று தோன்றுகின்றதோ அந்த நேரத்தில் அமைதியாகிவிடு. கொடுக்காமல் போவதற்கு என்ன காரணம்? ஏதோ தவறுகள் நடந்திருக்கலாம் அல்லவா? சட்டென்று அந்த நொடி அமைதியாக இருந்துவிட்டு நிதானமாக யோசித்து அதன் பிறகு நீ செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய தொடங்கு. நிச்சயமாக நல்ல திருப்பங்களை நீ பெற்றுக்கொள்வாய். எதிர்பாராத மாற்றங்களை அடைந்து விடுவாய். ஒவ்வொரு விடியலும் உனக்காகத்தான் விடுகிறது என்று நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த விடியல் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கண்ணீருக்கும் கவலைக்கும் இடம் கொடுக்காமல் மகிழ்ச்சிக்கும் புன்னகைக்கும் இடத்தை கொடுத்து இந்த நாளை நீ நல்லபடியாக நிரப்பு. என் குழந்தையே, விடியலில் கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. எந்த இடத்திலும் யாரும் உன்னை தடுத்து நிறுத்திவிட முடியாது. யாருக்கும் அந்த அதிகாரத்தை நான் கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள். எல்லோரும் அவரவர் உழைத்தால் அவரவர்கள் சாப்பிட முடியும். இதில் அடுத்தவர் பேச்சை கேட்டு எந்த ஒரு காரியமும் நடக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கை பயணத்தை இன்று தொடங்கு. இன்னும் சற்று நேரத்தில் நிச்சயமாக உன் மனம் மகிழும்படி நல்ல செய்தி ஒன்று உன் செவி குளிர நீ கேட்கத்தான் செய்வாய். அப்பொழுது உன் தாயானவள் என்னை நினைத்து எனக்கு நீ நன்றியும் சொல்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.